இப்போ நாலா நான் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலா அஞ்சு. எஸ், நான் ஜெயிச்சிட்டேன். நினைச்சபடி ஜெயிச்சிட்டேன். மூணே காயின் தான் இருக்கு. எது வைக்கலாம்? நான் பத்து காயின் வைக்கணும். நான் பத்து காயின் வெட்டிட்டேன்.
ஏப்பா நீ அதெல்லாம் வச்சுக்கிட்டா ஆளை விட்றா சாமி.
ஒன்று ரெண்டு
தேனாற்றங்கரையில் நான் தான் ஒரு பாட்டெழுத தினந்தோறும் இரவில் அது நீதானே அதை கேட்டிருக்க.
மூணு ரெண்டு மூணு நாலு.
வா வா என் தேவா என் பூவா தெய்வம்.
மூணு நாலு மூணு காயின் தான் இருக்கு. ஃபஸ்ட்டு மா மூணு காயின் தான் இருக்கு.
சொல்லு மகனே.
ஒன்று
வணக்கம். எனக்கும்
ரெண்டு மூணு நாலு அஞ்சு
வரும்போதே கேவலமா வருதுங்க.
ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பதினாலு பதினஞ்சு பதினஞ்சு தான் இது.
ஹாய் வணக்கம், welcome to live. ஏண்டா?
ஏதோ ஒரு செகண்ட்.
வணக்கம், welcome to live. Like போட்டதுக்கு நன்றி. ஹாய் வணக்கம். ஹாய் அக்கா. ஹாய் வணக்கம். ஓய் அக் ம் ம் நல்லா போகுது. ஆ இருபத்தோரு பேர் வந்திருக்கீங்க. வணக்கம்.
எஸ்.
ம் ம் அக்கா வணக்கம். உங்கள் வீட்டுக்குள்ளே மட்டும் மழை பெய்து போல எல்லாம் நனைஞ்சிருக்கு.
எஸ். மொத்த காயின் செக்மேட்.
வேர்வைப்பா வேர்வை.
அம்மா, மொத்த காயின் செக்மேட்மா.
ஆ சரிம்மா.
இப்போ ரெண்டே ரெண்டு காயின் தான் இது.
ஆ ஓகேம்மா.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு.
ஹாய் ஹாய் வணக்கம். Welcome to live.
இப்போ ரெண்டே கைது.
ஹஸ்பண்ட் நீ ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஹாய் வணக்கம். எப்படி இப்படிலாம் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஹாய் செல்லம், சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு. ஹாய் அக்கா. ஹாய், சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு. ஹாய் வணக்கம். பரதேசி நாயே போய் தொலைடா. இல்லை யாரை வர சொன்னா?
எஸ், ஜெயிச்சிட்டேன்.
பிச்சைக்கார நாய்ங்க வந்து சாவடிக்கிறாங்க. என்ன படம் பார்க்குற கணேசா?
அப்பா, நான் நிறைய காயின் வெட்டிட்டேன்ப்பா. ஒரே
அவங்க வர்றதை கூட நீ உடச்சு தர போற. கேன்சல் பண்ணிட்டியா?
என்னத்தா அது போட்டுருவேன்.
அது
அது அவங்க ஃபோன் பண்ணும்போது கேன்சல் ஆகிடும் சொன்னாவே. ஓடிபி நம்பர் சொன்னால் கேன்சல் ஆகிடும்.
ம்.
ஆ ஆ லைக் போட்டுட்டேன், நன்றி. ஹாய் ஹாய் வணக்கம்.
அம்மா, கரு கலர் கரு கலர் தான், வெள்ளை கலர் வெள்ளை கலர் தான்.
சக்தி
விட்ட போதும்.
எஸ், அவ்வளோதாம்மா. மொத்த காயின் வெட்டியாச்சு.
ம். என்ன காயின்மா?
நிறைய காயின், வெள்ளை கலர்ல காயின். எஸ் எஸ், நான் ஜெயிச்சிட்டேம்மா,
ம்.
ஜெயிச்சிட்டேன்.
ஜெயிச்சிட்டியாம்மா, மிக்க மகிழ்ச்சிம்மா.
நான் மொத்த காயின் எடுத்து வைக்க போறேன். நான் மூட போறேன்.
உங்களை ரொம்ப பிடிக்கும் செல்லம். நன்றி. எப்போ
காசு அம்மா
சொல்லுங்க. என்னோட நேம் சக்தி. எனக்கு என்ன ஸ்பெஷல்? எனக்கு இங்கிலீஷே படிக்க தெரியாது. இதில் இவ்வளோ லென்த்தாக போட்டால் எங்கேருந்து நான் படிப்பாங்க? ஐயோ கடவுளே. வணக்கம். டைம் என்ன ஆகுது? சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிடலாமா? டைம் ஆகும்.
நான் தனியாக பிடிச்சி வச்சாச்சு.
வச்சிட்டியா?
ம்.
இந்த அப்படியே டப்பியில் எல்லாத்தையும் எடுத்து வை, அண்ணனுங்க வந்து அடிச்சு போவானுங்க.
சரி, ஒன்றா கலந்து
ஐயோ என்னால் முடியலடா உங்ககிட்ட. டேய் ஐ ஆறு லைக், நன்றி. அன்பு தங்கை நலமா? துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருகிடவும், தீமைகள் விலகி நன்மைகள் பெருகிடவும், கோபங்கள் விலகி புன்னகை பூத்திடவும் வாழ்த்துக்கள் தங்கை.
அம்மாவா?
நன்றி பிரதர். இது எவ்வளோ நல்லா இருக்கு படிக்க.
போடு மூடுறேன்.
சிலதுங்களெல்லாம் இருக்குதே. நன்றி பிரதர், நன்றி நன்றி நன்றி.
ஃபஸ்ட்டு மேலே வைக்கிறேன்.
வை,
அது வரைக்கும் அவங்க கொண்டு போகாத.
நான் எங்கேயும் கொண்டுன்னு போகல, நீங்கள் உடைக்காம இருந்தீங்கன்னா சரிடா ராசா, போடா. ஹாய் வணக்கம், welcome to live. Rose வணக்கம். ரோஸா என்னது இது? ரோஸ் தான். வணக்கம், welcome to home, welcome to live my home சின்னத்தா. சுத்தி வருவது சாதிக்கத்தான். குரங்கு வருமே, கதவு திறந்து விட்டே போறாங்க பத்தியா? ஏ ரெண்டு பேர் வெளில போறீங்க, கதவு சாத்திட்டு போக மாட்டீங்களா? குரங்கு உள்ள வரும்ல, பெரிய குரங்கு. எங்க அம்மா வீட்டுக்கு போறான். அந்த பக்கம் எந்த பக்கம் போறான்? அங்க கொடை வைக்கிறாங்களா, அங்க இருந்தா போய் பாப்பா வேடிக்கை. I love you. வேலை எங்கேயும் வரவங்கெல்லாம் அப்படியே வாங்க. டம்மி பீஸுன்றதே கண்டுபிடிக்காம இருக்கிறாங்களே கொடுமை. எப்படி இப்படிலாம் வருவாங்களா? ஐயோ ராமா ராமா. ம் தோசை சுட்டு போடுவோம். தட்டு அங்கே மூடி வைக்கிறதுக்கு. ம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் நீங்கள் சோகமாக இருக்கீங்க? கமெண்ட்டை படித்தா சோகமாக தான்ப்பா ஆகுது. நீ சும்மா டம்மி பீஸா? சும்மா பீஸா? ஆமாம்ப்பா, நான் தான் உன்னை எப்போ பிடிச்சி படித்து பார்த்துட்டு இருக்கேன். உன்னை எப்பயோ படித்து பார்த்துட்டு இருக்கேன். யாருக்கு தெரியும்? ம் ம் நான் ஏற்கனவே ஞாபகம் மறதி கேஸு. இதில் இது வேறையா? எங்க கணேசா போயிட்டான்? ஏய், இந்த ஆளும் போயிடுச்சா? காலையிலையும் சாயந்தரமும் இந்த அடுப்பாண்ட நிற்கிறதே காலெல்லாம் வலி எடுத்துக்கிட்டேன். என்ன பண்ணுவேன்? எங்க இந்த ஆள் எஸ்கேப்பா? சரிதான். கதவை சாத்திட்டே போக மாட்டேங்குங்க. குரங்கு உள்ள வந்தா என்ன ஆகுறது? குரங்கு ஓடுதோ இல்லையா, நான் ஓடிடுவேன்ல வெளியில. ம் நான் உன்னை ஒரு வருஷமா லவ் பண்றேன். என்னதானே சந்தோஷம். கிளவியை லவ் பண்ணி என்னடா பண்ண போறீங்க? அரியா பொண்ணை லவ் பண்ணா கூட பரவாயில்லங்களாம். ம் நான் மூணு பிள்ளைக்கு தாய். என் பெரிய பிள்ளை என்னை விட ஹைட்டாக இருப்பான். இதெல்லாம் என்ன பேச்சு இதில்? ஓ, இந்த கமெண்ட் போடுற அராஜகத்தை தான் நானா போயினுங்க. ஆஹா, வேலை திருப்பி போட்டால் தானே வேகும் தோசை. வரவங்கெல்லாம் ஏழரை ஏழு மலையானே வந்தால் என்ன தான் பண்ணுறது? ஐயோ ஐயையோ, என்னத்த சொல்ல? கண்கள் ஒன்றாக கலந்ததோ, காதல் திருக்கோலம் கொண்ட கனவுகளே பாதி கலந்திடவா. அதுக்குள்ளே முடிச்சுட்டு வந்துட்டேன் சார் டியூஷனு.
ஆ அம்மா, வெற்றிக்கு ஒன்றுண்டு தெரியுமா?
ஆ, அதை தான் நானும் சொன்னேன். படிக்க மாட்டேன்றான், எழுத்த கூட்டி கூட்டி தான் படிக்கிறான்.
அது சார் சொன்ன கோன் பாருன்னு சொல்லிட்டேன்.
ஆ,
நான் நெக்ஸ்ட் படிக்க முடியாது.
இது ஏமா.
ஏ கேள்வி நான் கேள்விதான்.
வீட்டுல வந்து என்னை பத்தி ஃபுல்லா
என் புள்ள எவ்வளோ பெரிய புள்ள பார்த்தியா?
இதுதான். ஆனா காயின் அடிக்க வைக்கிட்டு பாரு.
ஈஷா இங்க எடுத்தா
சரி, காயின்
ஆ
என் பையனை காட்டுறேன்.
அடிக்குது.
இருமா,
இங்க வாடி தங்கம்.
என்ன எத்தனை?
அந்த அந்த செஸ் போர்டு எடுத்து அங்கிட்டு வா.
நான் விளையாட்டேன்.
நீ
காயின் மட்டும் கம்மியாக இருந்துட போகுது.
லைக் பண்ணி விட்டேன் நான் என்ன
காயின் அம்மா காயின் காயின் கம்மியா இல்லை. இது கூட முடிஞ்சிருந்துச்சா?
உனக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா?
ஆ, அப்புறம் கம்மியா இல்லைன்னா அம்மா கிட்ட வச்சு விட்டேன்.
இரு.
நான் கேட்டா கொண்டு வர மாட்டேடா ஈசா நீனு.
அம்மா இருமா.
அட எடுத்துப்பாயா, நான் ஒரு வாட்டி பார்த்துட்டு நான் கொடுக்க மாட்டேன்றான்டா, நீயாவது காமிடா.
பத்தாயிரம்
ஒயிட் ராஜா, இந்த யானை, குதிரை, மந்திரி.
டேய், ராஜா என்னது தெரியுமா? ராஜா
ஏய், எனக்கு
ராஜா இரு, ராஜா காட்டுறேன்.
உனக்கு
இதான்டா ராஜா.
வேற ஈசா, ஏய்
இதான் ராஜா.
ஆ
நீ தம்பி ரெண்டு பேரும் அடிச்சுக்காம விளாடணும். முதல்ல அடிச்சுக்கினே இருந்தா அமக்கலம் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோ, உனக்கு கொண்டே போடுவேன்.
இந்த ராணி.
ராணியா?
ஆ
இதோ உனக்கு கீது பத்தியா ராணி?
ஏ அதான ராணி யானை தண்ணி எங்கடா போச்சு?
தோக்குது.
ஐம்பது.
அது ராஜா.
ராஜாவா?
ரெண்டு யானை இருக்குது, மந்திரி ரெண்டு, குதிரை ரெண்டு, இதோ இதோ இருக்குது ராணி.
அப்பா எங்கடா?
கீதுடா. தோ
இதோ இருக்குது ராணி. இது மந்திரி வந்து என்ன கலர் ஒன்று.
இதோ தோ ராணி.
இது குதிரை, யானை,
ஐம்பது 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 ஐம்பது.
மந்திரி.
இன்னொரு குதிரை.
ஏய் அப்பா எங்கடா தானே கேட்டேன் எருமை.
அம்மா, அப்பா
வெள்ளை.
ஏன் எம்மா நேரம் நான் அந்த கதவை திறந்துட்டே போறேன்.
வெளில.
ஏன்னா குரங்கு இப்பயே கொண்டாந்து கூட எங்க முடிக்கு ஓடி வச்சு நாங்களே கூட உனக்குள்ளேயே கண்டு ஓடி வந்தேன் அங்கேருந்து.
வீட்டுக்குள்ள தான் இருந்தா வீட்டுக்குள்ள தான் இருந்தா ம் அடுப்பான இருந்தா
ஆ நான் அடுப்பாண்டல்ல இருக்கிறேன், லைவ்ல பேசணுங்கிறேன்.
ம் நீ லைவ் பேசுனா நாங்கள் உங்களுக்கு காவு காத்துன்னு உட்காந்துருக்கோமா?
ஏய் இருடா, அடிக்கிறோம்னா அடிக்கூடாது.
ஏய் பேசினா திரும்பாத.
அண்ணா அடிக்கிறோம்.
வாங்க ஒரு நிமிஷம்.
யானை, குதிரை,
என்ன ரொம்ப ஓவரா திட்டுற நீ எப்ப பார்த்தாலும்?
மந்திரி,
மூடிட்டு போய் போனாங்க எங்கன்னா பாரு. லைவ் வச்சுட்டு வந்து பேசிட்டு உட்காந்துங்க.
எங்கடா கொஞ்சம் நானு?
ராணி, ராஜா.
அப்ப
சரி தோசை தான் ஊற்ற ட்ரைனிங் இடம். அப்போ அங்கே நீ மாவாட்டி வச்சு சாப்பிட்டுக்கோ.
ராஜா ராஜா ராஜா.
ஓகே, வாங்கிட்டேன் ப்ரோ, சாரி. இந்த ராஜா வந்து இங்க வரணும். ஒயிட் ராஜா கரெக்டாக ராணி எங்கி போச்சுதா? குழம்பிட்டேன். மந்திரி இன்னொரு
இந்த நடுவில் மட்டும் தோசை வர மாட்டேது கணேசா, போய் போய் ஒட்டிக்குது
போடு.
குதிரை,
கல்.
இன்னொரு யானை.
இத்தனைக்கும் என்னதான் ஊற்றுறாங்க அப்பயே அப்படிதான் வருது.
ரெண்டு குதிரை.
பத்திப்பா எப்ப அடி.
மாவு ரொம்ப கட்டியாக இருக்குதா?
இது ஒயிட்டு, இது ஒயிட்டு.
எதுக்கு ஃபேன் போட்டு ஆஞ்சி தானே கிடக்குறான். அம்மா பாரும்மா, அப்பா ஃபேன் போட்டுச்சு.
உன் அப்பாவுக்கு வேற வேலையே இல்லை.
இருடா. ஏய், கரெக்டாக தான் இருக்குது. செருப்போட இப்படி தான் இருக்கும்.
ஹலோ.
ஏய், எல்லா செருப்போடையும் இப்படி தான் இருக்கும்.
சரி, நம்ம வேலை
உங்களுக்கு வேலை செய்யணும் முதல்ல.
ஆ நான் ரெண்டு ஸ்டெப் இங்கே வை, இங்கே வை.
வேற வேலையே இல்லையா? சரி விடு.